முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று, அடுத்ததாக கட்சியின் செயலாளர் சட்டத்தரணி கௌசல்யா அம்மணி அவர்களையும் வருக வருக என வரவேற்பதனாக மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்களையும் வருக வருக என வரவேற்று, முதலாவது நிகழ்வாக ஒரு நிமிட இறைவணக்கம். நன்றி. அடுத்த நிகழ்வாக தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக சுயேட்சை குழுவின் தலைவர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார் அண்ணன் அவர்களை உரையாற்றுமாறு
எங்களுடைய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எங்களுடைய கௌரவ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வரவேற்று, அதனுடன் எங்களுடைய அம்மணி செயலாளர் அவர்கள் சட்டத்தரணி கௌசல்யா அம்மணி அவர்களை அன்புடன் வரவேற்று, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மண்முனை தென்னருவி பற்றி பிரதேச சபையினை பிரதிநிதித்துவப்படுத்தி சுயேட்சை குழு ஒன்று நாங்கள் ஊசி சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய கௌரவ டாக்டர் அவர்களுக்கு தொடரணியாக நாங்கள் பயணிக்க வேண்டும் என்ற அந்த நன்னோக்கத்தோடு அவர்களுடைய குழுமங்களுடன் நாங்கள் தொடர்புகளினை ஏற்படுத்தி இந்த பயணத்திலே நாங்கள் பிரிந்த வடகிழக்குக்கு அப்பால் இணைந்த வடகிழக்கு என்ற ஒரு அடிப்படையில் தமிழர்களாகிய நாங்கள் பயணிக்க வேண்டும் என்ற அந்த நன்னோக்கத்தோடு வெவ்வேறு திசைகளில் பயணம் செய்த நாங்கள் இன்று ஒருங்கிணைந்து செல்ல வேண்டும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே என்று நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த சுயேட்சை குழுவில் பிறகு எங்களுடைய பொருளாதார நிலைமை காரணமாக ஒரு குழுவை எங்களால் போட முடியுது உண்மையில். அந்த வகையில் இந்த பயணம் இதோடு நின்று விடாமல் எங்களுடைய இந்த இணைந்த வடகிழக்கு தாயகத்தின் இந்த கட்சி ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் மட்டக்களப்பு மண்ணிலிருந்து சிறந்த முறையில் உங்களுடன் பயணிப்பதற்கு நாங்கள் மிகவும் விருப்பத்துடனும் மிகவும் நெருக்கமாக உங்களுடன் இணைந்து செயல்படுவோம் என்று இந்த இடத்திலே உறுதியை கூறி, இந்த கலந்துரையாடலானது வேட்பாளர்களுக்கான கலந்துரையாடலாக அமைவதனால் அவ்வாறு தான் எங்களுக்கு சில கருத்துக்கள் வழங்கப்பட்டிருந்தது. மற்ற குறுகிய காலத்தில் இன்றைக்கு எனக்கு 11 மணிக்கு தான் சரியாக உறுதிப்படுத்தப்பட்டது. அதனால் எனக்கு திடீரென்று ஒன்றும் செய்யலாமல் போயிட்டது. மற்றது இன்றைய சூழ்நிலையில் சித்திரை வருட பிறப்பு லீவு நாட்களில் மக்கள் சுற்றுலா சென்றிருக்கிற சில பிரச்சனைகள், இன்றைக்கு இதே கிராமத்தில் கலாச்சார விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல நிகழ்வுக்கு மத்தியில் நாங்கள் இதை எங்களோட வாக்குறுதியை நாங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்றதுக்காக ரைட் நாங்கள் நிச்சயமாக ஒன்று கூடுறோம்னு இந்த குறுகிய நேரத்துக்குள்ள இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதான் உண்மையான விஷயம். நாங்கள் மக்களை கூப்பிடல, இதில் இருக்கிற எல்லாரும் எங்களோட வேட்பாளர்கள், பெண் வேட்பாளர்கள் சிலர் அவங்க அந்த அவங்களோட உறவுகளோட வேறு வெளியில் செல்றதால சிலர் வரல, அங்கே நிற்கிறாங்க ரெண்டு பேர். இதுதான் எங்களோட உண்மையான விஷயம். நாங்கள் நிச்சயமாக பார்ப்போம். அப்படி எங்களுக்கு எலெக்ஷனுக்கு இடையில் அப்படி ஏதும்
நடத்துவதற்கு இவ்விடத்திற்கு இந்த மட்டக்களப்பு மண்ணிலே கால் பதித்த எங்களுடைய கௌரவ டாக்டர் அவர்களுக்கு நான் நன்றியினை தெரிவித்து, அதே மாதிரி அம்மணி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து அவருடைய கருத்துக்களை எங்களுடைய வேட்பாளருக்கு பயனளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ரங்கநாதன் அவர்கள் சிறந்த கருத்துக்களை வழங்கியுள்ளார். அடுத்ததாக நமது அதிதி டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை உரையாற்றுமாறு.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன தெரியுமா நினைக்கிறேன். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் வடக்கில் மட்டும் நாங்கள் இப்போதைக்கு 11 வேட்புமனு தாக்கல் செய்து அதில் 10 ரிஜெக்ட் ஆகி இப்போ 5க்குரிய வழக்கு போட்டு அது நாளைக்கு வழக்கு காலமே போட்டுருக்கோம். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் அதை விட இன்னும் 4 வடக்கில் இன்னும் 4 இருக்கு. ஆகவே 9 பிரதேச சபையில் நாங்கள் இந்த முறை போட்டியிடுவோம். இந்த வழக்குகளும் வெல்லும் சந்தர்ப்பத்தில் கிழக்குல வந்து நான் இப்போ உண்மையாகவே இப்போ ஒரு பெரிய டொப்பிக்காக போய் கொண்டிருக்கிறேன் என்றால் வடக்கு கிழக்கு இணைக்க வேணுமா இல்லையா என்ற ஒரு இது வந்து போய்கொண்டிருக்கிறேன் என்றால், கிழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுடைய வீதாசாரம் வந்து 1/3 கிட்டத்தட்ட 35, 33, 40க்குள்ளதான் தமிழ் மக்கள் இருக்கிறார். உங்களுக்கே தெரியும், ஒரு காலத்துல நாங்கள் 30 வருட போராட்ட காலத்துல எந்தெந்த சண்டைகள் மோசமாக போகுதோ, எந்தெந்த சண்டைகள் தோற்று நிலைமைக்கு போகுதோ, அதுக்கு பிறகு தலைவர் கடைசியா கையில் எடுக்கிற ஆயுதம் கிழக்கு மாகாணம், முக்கியமா அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை பொடியல். அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை டீம் ரங்குது என்று சொன்னால் அங்கே ஆமிக்கார் 1500 பேர் இருந்தால் 3000 ஆக்கிற வரலாறுகள் தான் இருந்தது. அங்கே யாழ்ப்பாணத்து போராளிகள் போய் அடிச்சு பிடிச்சதுன்றதை விட கிழக்கு மாகாணத்திலிருந்து டீம் வருதாம் என்று சொல்ற ஒரு பேரே ஒரு காலத்துல ஆமிய ஒரு அரை கிலோமீட்டர் பின்னுக்கு போய் பங்கரக்குன்ற அளவுக்கு ஒரு வரலாறு பதித்த பூமி. என்னோட முதல் முதலா என்னுடைய வாழ்க்கையில் நான் இங்க வந்திருக்கேன். இன்றைக்கு வந்து இந்த வேட்பாளர் அறிமுகம் அல்ல, இது எனக்கும் உங்களுக்கும் நான் முதல்ல காட்ட வாதனமானா எங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு முதலாவது சந்திப்பு, ஒரு புது புரிந்துணர்வு சந்திப்பு. இதுல நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் என்னட்ட தாராளமான கேள்விகளை கேட்கணும்.
சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் டாக்டர், நீங்க ஒரு கட்சியை கட்டி எழுப்பினால் காசு செலவில்லாதையும் யார் பார்க்கிறது? கிழக்கு மாகாணத்துக்கு நீங்கள் என்ன பொறுப்பு தருவீங்கள், மட்டக்களப்புக்கு என்ன பொறுப்பு தருவீங்கள்? வடக்குல உதாரணத்துக்கு தேசிய பட்டியல் ஒன்று வந்தேன்னா நீங்க வடக்குல எம்பிஏ போடுவீங்களா, கிழக்குல எம்பிஏ போட்டு விரும்பின மாதிரி நீங்கள் கேள்வியை கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்குரிய சகல தெளிவான பதில்களை நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்ட பிறகு நான் என்னுடைய கடைசி இதை விளங்கப்படுத்துறேன். நான் எல்லாத்தையுமே சொல்லி போட்டிருந்தா உங்களுக்கு கேள்வி கேட்கறது ஒண்ணுமே இருக்காது. இதோட சின்ன ஒரு எங்கிட்ட மீட்டிங், அதாவது வந்து நாங்கள் கிழக்கு மாநிலத்தில் வதனமாரன்னா வந்து ஏற்கனவே நீங்களாகவே சுயேட்சையாகவே காசு சேர்த்து போட்ட ஒரு சுயேட்சை குழு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் உங்களுக்கு பின்னால நிக்கிறது வந்து உங்களுக்கு மக்களுக்கு உங்களோட ஒரு நம்பிக்கையை கூட ஏற்படுது. இது டாக்டர்கிட்ட இது. ஆகவே நாங்கள் இப்ப பாராளுமன்றம் வரைக்கும் இந்த கட்சியில உதாரணத்துக்கு வடக்குல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சுயேட்சை குழு என்னுடையது, அதை விட தமிழ் தேசிய கட்சி, அதை விட சைக்கிள் கட்சி, இந்த மூன்றும் தான் தமிழ் தேசியம் பேசுகிற பாராளுமன்ற பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி. மிச்சம் ஒன்றுக்குமே பிரதிநிதித்துவம் இல்லை. அது இபிடிபியா இருக்கட்டும் யாருக்குமே இல்லை. நாங்கள் யாரையுமே விமர்சித்து அரசியல் செய்ய தேவையில்லை. இப்போதைக்கு பலமா நிற்கிற இடம் வந்து இந்த மூன்று தான். தமிழ் தேசிய தமிழரசு கட்சி, மற்றது சைக்கிள் கட்சி, மற்றது நாங்கள். நாங்கள் அவைகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுறோம்ன்றதை உங்களுக்கு சொல்லுவோம். எனக்கு சில கொள்கை இருக்கு. நான் 3 மாதத்துல அரசியலுக்கு வந்தேன். உங்களுக்கே தெரியும், எனக்கு அரசியல் வரணும்னு ஆசைப்படவே இல்லை. படிச்ச எல்லாத்தையுமே அப்படியே விட்டு போட்டு தான் கௌசல்யா உட்பட ஒரு சட்டத்திறனி வந்தேன். நாங்கள் வடக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்திருக்கலாம் என்றுதான் ஒரு சில பேர் கருத்து திருவண்ணாமலையில கேட்டவர். அப்ப நான் சொன்னேன், இல்லை, தலைவருடைய தேசியத்துல வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் என்று தான் இருக்கே ஒழிய வடக்கு தமிழர் தாயம் என்று ஒரு இடத்துலையும் இல்லை, கிழக்கு தமிழர் தாயம் என்று ஒரு இடத்துலையும் இல்லை. தலைவர் கடைசி மூச்சு அந்த காட்டில கிழக்கு வரைக்கும் வடக்கு கிழக்கு இணைந்த தேசியம் என்றதுதான் தலைவற்ற கொள்கை. எங்களுடைய ஈழ மண்ணுக்குரிய மெப்பெடுத்து பார்த்தீங்கன்னா அது கிழக்கு இல்லாம வடக்கு இருக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அது நீங்க வடிவாக உங்களுக்கு விளங்கும். நாங்கள் பிரதிநிதித்துவத்துல விகிதாசாரத்துல வடக்குலையும் குறைஞ்சிட்டோம், கிழக்குலையும் குறைஞ்சிட்டோம். ஒரு காலத்துல 72ஆம் ஆண்டு கணக்கெடுப்புல வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 19% தமிழர் இந்த நாட்டுல இருந்தது 72ஆம் ஆண்டு இதுல. ஆனா இப்ப 12% 10% வந்துட்டோம். அதே மாதிரி கிழக்கு மாநிலத்தை பாத்தீங்கன்னா 1970 72 எங்க அப்பா போலீஸ்ல வேலை செய்யல, கிழக்கு மாநிலத்துல தமிழ் மக்கள் தான் முழுக்க இருந்தது. ஆனால் இப்போது கிழக்கு மாநிலம் நாங்கள் 1/3 ஆயிட்டோம். 30% தான், 35% தான் நாங்கள் இருக்கிறோம். கிழக்க இழந்து போக போற இந்த தேசிய பயணமும் தலைவற்ற கொள்கைக்கு எதிரான என்றது நான் 100% முடிவா இருக்கிறேன். கிழக்க வந்து நாங்கள் அப்ப என்னோட 1-2 பேர் கேட்க சொல்லினா கிழக்கையும் கொண்டே ஜாயின் பண்ணினா எங்களோட விகிதாசாரம் குறையும் என்று கொஞ்சம் கூட கதைக்க நான் சொன்னேன். தலைவர் அப்படி யோசிக்கல. தலைவரை உலகாலமும் வச்சிருந்ததுக்கு தாங்கி பிடிச்சதே ஒரு காலத்துல நாங்கள் மட்டக்களப்புல பிள்ளை விட்டு விட்டு நாங்கள் பிரிஞ்சு போனதை ஒழிய அது சிங்களவன் செய்த அந்த காசையும் பணத்தையும் காட்டின அந்த வரலாற்றால தவிர அதையும் பிடிக்கிறதுக்கு அனுப்பினது கிழக்கு படிக்கிறதா உங்களுக்கு அதை வடிவா விளங்கணும். ஆகவே நாங்கள் கிழக்க வடக்கு கிழக்கு இணைக்க போறோம் என்று நாங்கள் என்றைக்காவது ஒரு கேள்வி வந்தால் எனக்கு எந்த சந்தேகமில்லை, வடக்கு கிழக்கு இணைக்கிறது தான். நாங்கள் வடக்கு கிழக்கு வந்து தமிழர் தாயகம், தமிழர் தலைவர் இதை இணைக்கிறாரு. எனக்கு நீங்கள் இந்த முறை உள்ளூராட்சி சபை இந்த முறை தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள். ஸோ உங்களுக்குள்ள கணக்கு கேள்விகள் இருக்கும், நான் தொடக்கி வச்சு விட்டேன். நாங்கள் என்ன கட்சியெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். ரெஜிஸ்டர் பண்ண வலிக்கிற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தேர்தல் வந்துடும். பாராளுமன்ற தேர்தல் முடிய கட்சி ரெஜிஸ்டர் பண்ண ரெடி பண்ண நான் ஜாப்பள்ளி கொண்டு போக 3 நாள்ல சொல்லிட்டேன். திருப்பி அடுத்த தேர்தல் நாங்கள் அடுத்த தேர்தல் அறிவித்தபடியா ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்னு சொல்லியிருந்தோம். திருப்பி எங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சு 14 நாள்ல எங்களோட கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதுல இந்த ஜாப்புக்கு தான் எழுதினா முதல் நான் வடக்கு நினைச்சு பார்த்து தான் எழுதினா அது டிராஃப்ட்ல இருக்கு. அதை நான் உங்களோட சகல பேருக்கும் அனுப்புறேன். அதை வாசிச்சு பார்த்துட்டு அதுல இருக்கிற நிறக்குறை எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் ஒரு கட்சியா தீர்மானிக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஒரு உங்களையும் எங்களோட இணைச்சு கொண்டு பயணிக்கிறதுக்கு, அல்லது எங்களையும் உங்களோட இணைச்சு கொண்டு பயணிக்கிறதுக்கு, எங்கள இப்ப நாங்கள் வடக்கு கிழக்கு தமிழர் என்ற ஒரு தேசிய கொள்கையில தான் நான் நிற்கிறேன். தேசியம் என்ற உயிர் மூச்சு, அபிவிருத்தி தேவைதான். ஆனால் தேசியம் உயிர் மூச்சு. தேசியம் இல்லாத அபிவிருத்தி அபிவிருத்தியே இல்லை. நாங்கள் 1000 பல பாடசாலையை கட்டி போட்டு அங்க போய் சிங்களத்துல படிக்கிறதா இருந்தால் அது அபிவிருத்தி இல்லை. ஒரு பாடசாலை இருந்து அதுல தமிழ்ல படிக்கிறது தான் எங்களோட அபிவிருத்தி. என்னை பொறுத்த வரைக்கும் தேசியம். ஆகவே நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்க இருந்தால் ஒரு தயக்கமும் இல்லாம கேட்கலாம். கட்சி எப்படி ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க, எங்கண்ட வகிபாகம் அல்லது பங்கு என்ன, அதுல நீங்கள் மட்டக்களப்புக்கோ அல்லது திருகோணமலைக்கோ அல்லது அம்பாறைக்கோ எவ்வாறாக பிரதிநிதித்துவம் எடுக்க போறீங்க. இப்ப நாங்கள் உள்ளூராட்சியில ஒரு சுயேட்சை குழு, இதுல நாங்கள் ஒரு 6 சீட் வெல்வோமா இருந்தால் அடுத்த முறை மாகாண சபையில எங்கண்ட சீட் ஷுவர். மாகாண சபை போவோமா இருந்தால் இப்ப எனக்கு திருகோணமலையில கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, டாக்டர் உங்களுக்கு இப்ப நீங்க வடக்கு கிழக்கையும் நீங்க உங்களோட கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி தேசிய பட்டியல் ஒன்று வந்துச்சுன்னா அதை கிழக்குக்கு தருவீங்களா வடக்குக்கு தருவீங்களா? நான் என்னுடைய பாலிசி என்னன்னா கிழக்கு இலக்கு இயலாது. கிழக்குல எம்பி இல்லைன்றா நான் அந்த தேசிய பட்டியல கிழக்கு தான் கொடுப்பேன். தற்சமயம் கிழக்குல 3 எம்பி இருக்குது, வடக்குல ஒரு எம்பி இல்லைன்றா அந்த தேசிய பட்டியல வடக்குக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா வடக்கையும் கிழக்கையும் இணைச்சு ஓடணும். நான் பிரிஞ்சு ரெண்டு ஒரு மாட்டில் இருக்கிற 2 வண்டியிலும் 2 பக்கம் ஓடி பிரயோசனம் இல்லை. நீங்கள் என்ன கேள்வி வேணுமென்றாலும் உங்களோட மனசுல இருக்கிற என்ன கேள்வியும் கேட்கலாம். இப்ப நீங்க யூடியூப்லையும் பார்க்கலாம். திருகோணமலையில கணக்கு கேள்வி கேட்டவை எல்லாத்துக்கும் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஆசை நீங்கள் அந்த திருகோணமலை இருக்கிற டீமோட ஜாயின் பண்ணியோ அல்லது நீங்கள் தனியாகவோ அம்பாறையில இருந்து என்னோட அம்பாறையில இருந்து எனக்கு அந்த பிரதேச சபையை பிரிக்கிறதுல இப்ப உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் அவர் கோடீஸ்வரன் கதைச்சிட்டார். அதுக்கு முதல் எனக்கு அம்பாறையில இருந்து பெரிய பேங்க் மேனேஜர் எல்லாம் எடுக்கிற டாக்டர் நீங்க ஒருக்கா கதைங்கன்னு சொல்லி. மற்றது முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு பிம்பத்தையும் உருவாக்கிட்டுனா ஒரு நாளுமே இல்லை. அன்றையான் என்னுடைய ஸ்பீச்சையும் நான் ஸ்டார்ட் பண்ணினது பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று. நாங்கள் இந்துக்கள், நாங்கள் எந்த மதத்தையும் சமமாக தான் நிற்போம். எங்களுக்கு நாங்கள் ஒரு நாளுமே சொன்னோம் இந்து மதம் சொல்லல இந்து மதம் தான் ஒரு மதம் உண்டு, கிறிஸ்தவ மதம் சொல்லல கிறிஸ்தவ மதம் தான் மதம் உண்டு. ஆகவே முஸ்லிம் மக்களையும் உங்களோட கட்சியில நாங்கள் வேண்டதுக்கு தயாராக இருக்கிறோம். சிங்கள மக்களையும் எங்களுடைய கட்சியில இணைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இது ஒரு கட்சி இனம் மதம் சார்ந்த ஒரு இதாக தான் இருக்கும். என்றால் எதிர்கால காலத்தில் நாங்கள் எங்களுடைய தேசிய கொள்கை இருக்கும். தேசிய கொள்கை என்று நாங்கள் சொல்றது தனிநாடு கேட்கிற கோரிக்கை அல்ல. எங்களுடைய சுயத்தை நாங்களே ஆள வேண்டும். எங்களுக்கு வந்து ஒரு போலீஸ் இருக்கணும். மாகாண சபையில கிழக்கு மாகாண சபையில ஒரு போலீஸ் இருக்கணும். கிழக்கு மாகாண சபையில ஒரு காணி அதிகாரம் இருக்கணும். கிழக்கு மாகாண சபைக்கு ஒரு தமிழ்ல முதலமைச்சர் இருக்க வேணும். வடக்கு மாகாண சபைக்கு ஒரு தமிழ்ல முதலமைச்சர் இருக்கணும். அவ்வளவுதான் எங்களுடைய கொள்கை. நாங்கள் நாட்டை ரெண்டா பிரிக்கிறதுக்கு நீங்கள் அடிபட போறதில்லை. நீங்கள் என்னுடைய கட்சி சம்பந்தமாகவோ அல்லது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா பிறகு உங்களுடைய வகிபாகம் என்ன, உங்களுக்கு என்ன கிடைக்கும், என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள், கட்சியின் தலைவர் யார், செயலாளர் யார் என்ற சகல கேள்விகளையும் என்னிடம் கேட்கலாம். எல்லாத்துக்கும் ஆறுதலா பதில் சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்ன வேணும்னாலும் கேட்கலாம். தலைவர்கிட்ட ஆரம்பிப்போம். நீங்கள் என்ன கேட்க ஆரம்பிப்பீங்க?
நாங்கள் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு கட்சியாக இதை முன்னெடுக்கக்குள்ள இந்த அதாவது எங்களுடைய அந்த தலைமைத்துவங்கள், அதே நேரம் மத்திய குழு, செயற்குழு, அந்த உறுப்பினர்களோட வைப்பாகங்கள் எல்லா பகுதியிலையும் சமமாக வழங்கப்படணும்.
சமம்.
ஏனென்றால் இதுதான் எங்களோட தமிழர்களுக்குள்ள வர ஒரு பிரச்சனை உண்டு. அப்போ அந்த விஷயத்த நீங்கள் அதை முன்னிறுத்தி செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இப்போ சில நேரம் பதிவுகளுக்காக வேறு கொடுத்திருந்தாலும் அதில் மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது நிறைய.
இதுவரைக்கும் கட்சி சம்பந்தமான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யல.
சரி.
யாப்பும் எழுதினபடி கொடுக்க போக அப்ப நான் யாப்பு பொருளாளர் பதவி இருந்தால் கிழக்கிலையும் அதுக்கு பலம் இருக்கணும். கிழக்கிலையும் ஒரு பொருளாளர், வடக்கிலையும் ஒரு பொருளாளர். மத்திய குழுவில் 10 பேர் இருந்தா 5 பேர் வடக்குல, 5 பேர் கிழக்குல. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேறு என்ன கேட்க போறீங்க? செயற்குழுவில் 20 பேர் இருக்கணும்னா அதுல 10 பேர் வடக்கு, 10 பேர் கிழக்கு. எங்கள்ட பொருளாதார குழு என்று ஒன்று நாங்கள் நியமிச்சு வெளிநாட்டில இருந்து காசு எடுக்க போறோம்னா அந்த காசை டிரான்சாக்ஷன் பண்றதுக்குரிய உரிமை வடக்குலையும் ஒரு ஆளுக்கு, கிழக்குலையும் ஒரு ஆளுக்கு. அந்த காசை எதுக்கு பயன்படுத்த போறோம்ன்றதை தீர்மானிக்கிற உரிமையும் 10க்கு 10. ஆனால் நாங்கள் சில நேரத்தில் 11 போட வேண்டி வரும். ஏனென்றா 5 வாக்கு அங்கால விழுந்து 5 வாக்கு இங்கால விழுந்துன்னா ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் ஒற்றை எண்ணில் போட வேண்டி வரும். அப்பதான் 6 அங்கால 5 அங்கால. அது நாங்கள் வடக்கோ கிழக்கோ 6ஓ 5ஓ, ஒரு வருஷம் வடக்குல 6ண்டா அடுத்த வருஷம் கிழக்குல 6, அதுக்கு அடுத்த வருஷம் வடக்குல 6, அப்படி எல்லாமே சரியான சமானம் இருக்கும். நான் வந்து எல்லா இடமுமே கேள்வி கேட்கிறாள். ஆகவே உங்களுக்கு வடிவாக தெரியும். ஆகவே என்ன ஒருத்தரும் கேள்வி கேட்காத மாதிரி தான் நான் நடப்பேன். அதுல 100% நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரலாம். திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை சேர்ந்த 3 மாவட்டமும் அதில் வடக்கில் இருக்கிற 5 மாவட்டமும் சேர்ந்து, ஆனால் நாங்கள் வடக்கு கண்டு அரைவாசி, கிழக்கு கண்டு அரைவாசி தரலாம். அதாவது வந்து கிழக்கு மக்களுடைய பிரதிநிதித்துவம் மத்திய செயற்குழு 5 என்றால் 5, வடக்குலையும் 5 எக்ஸ்ட்ராவாக தலைவர் இருந்தால் சரிதான். அப்போ அங்கே 5 இங்கே 5, அல்லது செயலாளர் ஒரு ஆளை சில குழுக்களுக்கு தலைவரை போட்டு விடுவோம், ஒழுக்காற்று குழுக்களுக்கு செயலாளரை போட்டு விடுவோம். அப்போ நாங்களும் இதை போடுவோம். இப்போதைக்கு ஸ்தாபகர் என்ற அடிப்படையில் நான் கௌசல்யாவோட பேர் தான் முதல் போட்டிருந்தேன் நான். ஆனால் நீங்களும் இப்போ இணைகிறதால கிழக்கு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆள், வடக்கு மாநிலத்தில் ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு ஆளோட பேரை போடுவோம். அப்போ 5 டிஸ்ட்ரிக்டில் 5 ஸ்தாபகர் அங்கே வரும், இங்கே 3 ஸ்தாபகர், 8 ஸ்தாபகர் அடிப்படையில். அதுக்கு பிறகு இந்த எடுக்கிற தீர்மானங்கள் அரைவாசிக்கான இதாக தான் இருக்கும். அப்போ தான் நாங்கள் ஒரு கதைச்சு பேசி சரி. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு 20 மில்லியன் பெறுமதியான காசு எங்கள்ட கட்சியில் சேர்த்துட்டா வடக்கில் இருக்கிறார்கள் சொல்லுவீங்கன்னா முல்லைத்தீவில் கொண்டு போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டுவோம். கிழக்கில் இருக்கிற உறுப்பினர்கள் விரிவாக்கணும் வாகரையில் கட்டுவோம். அப்போ அங்கே முல்லைத்தீவுக்கு அரவாசி போகணும், வாகரைக்கு அரவாசி போகணும். அவ்வளோதான் என்னுடைய பாலிசி. சேர்ற காசுகள் அது எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாதானே. அதாவது வந்து நாங்கள் ஒரு INGO ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ இலங்கை சட்டங்களுக்கு இருக்கிறபடியாக உண்டியெல்லாம் அங்கே இங்கெல்லாம் காசு சேர்க்கிறார். ஆகவே நாங்கள் ஒரு அரச சார்பற்ற ஒரு நிறுவனமாக பஃப்ரா வந்து கம்பெனி ஆஃப் ரெஜிஸ்ட்ரார் ஒரு செக்ரட்டரி ஒரு லோயர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதில் தலைவர், பொருளாளர், செயலாளர் 3 பேரும் சைன் பண்ணி தான் காசு எடுக்கக்கூடிய இருக்கும். அந்த மத்திய செயற்குழு 10 15 20 இருக்கு. அவைக்கு டெய்லி எவ்வளோ காசுன்னு பார்க்கக்கூடிய மாதிரி அந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அல்ல, ஒப்சர்வேஷன் பாஸ்வேர்ட் கொடுக்கணும். சரிதானே? அப்போ நீங்கள் கிழக்கில் இருந்து பார்க்கலாம், ரைட், 17 கோடி மிச்சம் கிடக்கு. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், 10 கோடி மிச்சம் கிடக்குது. இன்றைக்கு 22,000 ரூபா வேறு ஒன்றுக்கு எடுத்துக்கணுன்றதை கிழக்கில் இருக்கிற உறுப்பினர்களும் பார்க்கணும், வடக்கில் இருக்கிற உறுப்பினர்கள் பார்க்கணும். கிழக்கில் இருந்து வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு காசு கொண்டு போயிருந்தானே ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ஒரு ஆளையும் ஒரு 2 பேரை போட்டு வச்சிருப்போம். எல்லாமே சரியான ஓப்பனாக இருக்கும். ஒரு ஒரு வருடத்துக்கு நாங்கள் ஒரு நல்ல விடயங்கள் செய்ய போகிறோம்னா 100% 50% வடக்குல ஒரு அபிவிருத்தியை செய்கிறோம்டா, கிழக்கு பாடசாலைன்னா கிழக்கு பாடசாலைக்கும் 50% கொடுக்கணும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் வடக்கு கிழக்குக்கு 50-50 என்ற இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிதானே? அது நான் என்னுடைய தரக்கூடிய வாய்மொழி. அது நாங்கள் ஜாப்பிலையும் எழுதுவோம். அப்பதான் நான் இல்லாம போனாலும் அடுத்த வார தலைவர் வந்து அந்த ஜாப்பை மாற்றாம அப்படியே கொண்டு போவார். இல்லாட்டி நான் சொல்லி போட்டு நாளைக்கு மறந்து போயிட்டேன்னு சொல்லி அப்புறம் அதை ஜாப்பிலையும் அதை உள்ளடக்கும். சரிதானே? இப்போ வேறு என்ன கேட்க போறீங்க?
இதான் எங்களோட விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பயணத்தை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு போவோம். டாக்டர் வந்து பெப்ரான்னு சொல்லி ஒரு NGO register பண்ணுறதா அறிஞ்ச நான் அது நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். அது கூடாக அரசாங்கத்தை நம்பியிருக்காமல் அது கூடாகவும் மக்களுக்கு அபிவிருத்தி நடக்க போகுதுன்ற விஷயத்தை டாக்டர் அவங்களுக்கு நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி தெளிவாக
என்னடா நாங்கள் அந்த INGO register பண்ணிக்கல.
இருங்க, நீங்கள் இருங்க.
இப்போ வெளிநாட்டில் இருந்து வந்து கனபேரங்கள்ட்ட கேட்குறேன்னா தம்ம உங்களோட சொந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போட வேண்டும். அது வந்து பிழை. அது வந்து இப்போ கவர்மெண்ட் விரும்பினா என்ன அரெஸ்ட் பண்ணி போட்டு மணி லாண்டரிங் என்ன 6 மாதம் 1 வருஷம் உள்ளுக்க வச்சிருக்கலாம். ஆகவே இந்த எலெக்ஷன் தேவையை தவிர்ந்த மிச்ச பண தேவையெல்லாம் அந்த ஒரு பஃப்ராண்ட் அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் சேரும். அதில் இப்போ கிழக்கு மாநிலத்தில் இவர் இருக்கிறாருன்னா இவர், இவர் ட்ரிங்கோல் என்றால் ஒரு 4-5 பேர் இருப்போம். ஒரு ஆளுக்குள்ள இருந்தால் தான் கலந்து. இவ்வளோ ஆளுமே நடக்கிறா பெரிய பெரிய கட்சி அல்ல, தலைவரும் செயலாளரும் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்து கொள்வது. பக்கத்தில் பொருளாளரை தன்னை மாமா சித்தப்பா ஒரு ஆளை வச்சு கொள்வது. அப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். அதை எங்களோட கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பருக்கும் தெரியும் காசுல கட்சியில் இவ்வளோ காசு இருக்குது, இந்த காசை எங்கே செலவழிக்க போயினோம், இதுக்கு அப்ரூவல் எடுபட்டதா, மத்திய குழுவில் இருக்கிற 10 பேரில் 5 பேர் வந்து அல்லது 7 பேர் வந்து ஓமன்னு சொல்லியிருக்கணுமா, 3 பேர் மாற்றம்னு சொல்லியிருக்கணுமான்னு சொல்லி சரியான வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. மற்றது எந்த ஒரு பிரதேசவாதமும் இதில் இருக்காது. நாங்கள் மலையகத்தையும் ஏழு மணி இணைச்சு கொள்வோம். காலப்போக்கில் நாங்கள் மலையகத்தையும் இணைச்சு கொள்வோம். நாங்கள் மலையகத்திலிருந்து வந்த எத்தனையோ போராளிகள் வந்து கிளிநொச்சி மண்ணில் வந்து மட்டக்களப்பு மண்ணில் வந்து மண்ணோட மண்ணாக போயிருக்கணும். ஆகவே மலையமும் எங்களோட சொந்தங்கள் தான். மலையங்களை இணைத்து கொண்டு நாங்கள் ஒரு இதாக பயணிப்போம். அந்த நேரங்களில் சில நேரத்தில் வரலாம். இப்போ டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒன்று போட்டால், அதாவது கிழக்கு மாகாணம்னா 3 டிஸ்ட்ரிக்டில் 3 பேர் தான் மெம்பர், வடக்கில் 5. அப்போ அப்படியான நேரங்களில் நாங்கள் கதைச்சு பேசி அந்த முடிவுக்கு வருவோம். கிழக்குக்கு 50 வீதம், அங்கே 50 வீதம், இங்கே 50 வீதம் கொடுக்குறதா, அல்லது 30 30 30 வீதம். நான் இருக்கும் வரைக்கும் இந்த கட்சியில் பாரபட்சம் இருக்காது. அதோடு நான் உங்களுக்கு இன்னொரு வாக்குறுதி தரலாம். இந்த முறை நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெல்லுவீங்களா இருந்தால் அடுத்த கிழக்கு மாகாண சபை தேர்தல் வரப்போகுது. கிழக்கு மாகாண சபை இந்த முறை கட்டாயம் தமிழகத்தை கையில் நாங்கள் எடுக்கணும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில நாங்கள் கிழக்கு மாகாணத்திலையும் விஸ்தரிச்சிட்டோம்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய பெரிய ஒரு வெற்றிக்கு போவோம்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களுடைய விழாவை, அறிமுக விழாவை நாங்கள் எல்லாம் டிஷர்ட் போட்டு பிளான் பண்ணின மாதிரி நீங்கள் பூனேரி அதில் பார்த்துருப்பீங்க. அதுவும் இப்படி வேட்பாளர் மீட்டிங் மட்டும்தான். என்ன ஒரு இடமே எங்களுடைய அறிமுக இது நடத்திடல நாங்கள். ஏன்னா நாளைக்கு வழக்கு இருக்குது, வழக்கெல்லாம் தெரியும், அது மிச்சம் அஞ்சும் கிடக்க போகுதா இல்லையா. கிடைச்சா பிறகு திருகோணமலைக்கு ஒரு நாள், மட்டக்களப்புக்கு ஒரு நாள், வடக்கில் இருக்கிற ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒவ்வொரு நாள் நாங்கள் எங்களோட இதை பிளான் பண்ணி சனத்துக்கு அறிவிச்சு அதை செய்வோம் நாங்கள். சரி, அந்த மற்றது மட்டக்களப்புன்னு சொல்லிக்கிற எனக்கு ஞாபகம் வருது. எங்களோட கௌஷிகன் டாக்டர், உங்களுக்கு யாரும் தெரியுமோ தெரியாது, டென்டல் டாக்டர். அவர் தான் எனக்கு முதல் முதல்ல சிங்களம் சொல்லி தந்தது பேராதனை பல்கலைக்கழகத்தில். எண்ட எண்டன்றதை அப்போ நான் கேட்குறேன், நான் ஏன் பொம்பளைக்கு கேனி என்று சொல்கிறது, கேனு அண்டை என்ன, கேனி என்றான்னு சொல்கிறது. ஒவ்வொரு சிங்கள வேர்ட்களையும் எனக்கு படிப்பிச்சு என்னுடைய நல்ல சீனியர்ன்றது வந்து கௌஷிகன். மட்டக்களப்பு தான் என்னுடைய அப்பா வந்து நான் நினைக்கிறேன் இந்த டீச்சராக இல்லை பிரின்சிபலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மட்டக்களப்பில் சென்ட் மைக்கேல்ஸில் இருந்த வார எந்த ஒரு பாஸ்கெட் பால் பிளேயர் இருந்தாலும் என்ன தெரிஞ்சிருக்கும். எனக்கும் மட்டக்களப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்த சாரதியாக உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இன்ஜினியர் பேராதனை இன்ஜினியர் எல்லாருமே ஒரு நல்ல இது. முதல் முதல்ல பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் யோசிச்சு நாங்கள் இங்கே போடுவோம். பிறகு கடைசி நேரம் நான் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்த நேரம் ஒரு நாள் தான் டைம் இருந்தது. அதால தான் வன்னி தொகுதி கூட போடாமல் யாழ்ப்பாண தொகுதி போட்டு நாங்கள் இந்த முறை நாங்கள் மாகாண சபை தேர்தலில் நின்று வேலை செய்வோம். மற்றது இப்போ நீங்கள் மட்டக்களப்புக்கு ஒரு ஆளை பொறுப்பாக போட்டால் அவரோட நேராக கண்டாக்ட் பண்ணி உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் அவரோட கதைச்சிங்கன்னா நாளைக்கு மட்டக்களப்புலையும் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்றும் கொடிகாமத்தில் ஒரு கொலை, அந்த கொலையையும் வந்து எந்த வேறு பாராளுமன்ற உறுப்பினரையும் மக்கள் தேடல. ஏனென்றால் அவருக்கு தெரியும் எனக்கு சுட்டாலும் நான் அங்கே நின்று கதைப்பேன். அதுக்காக தான் அவர்கள் என்ன தேடுகிறார்கள். எனக்கும் அப்படி மட்டக்களப்புல இருந்து 4 பேர் வருவீங்கன்னு எனக்கும் சந்தோஷம். ஏனென்றால் எங்களை விட வீரம் கூடினமா மட்டக்களப்பும் அம்பாறையும் அங்கே இருந்து உங்களுடைய இளம் சந்ததியிலிருந்து ஒரு 4 பேர் பாராளுமன்றத்துக்கு அனுப்பிங்களா அதே சந்தோஷம் எங்களுக்கு. வேறு ஏதாவது கேட்க போறீங்களா?
நாங்கள் இப்போ என்னென்னா டாக்டர், நம்ம இதோட இல்லாமல் இந்த பயணம் வெற்றிகரமாக இருக்கணும். மாகாண சபைக்கு நாங்கள் பலமான கட்டமைப்பு உருவாக்கணும்.
கட்டாயம்.
நிச்சயமாக உருவாக்கம். என்னென்னா இங்கே சில கட்சிகள் வந்து இல்லை, அதாவது இல்லாமல் போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதில் இருக்கிற நிறைய பேர் இப்போ தொடர்பு கொண்டு இருக்காங்க என்னோட. நான் கதைச்சிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாகாண சபைக்கு எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போவோம்னு சொல்கிறேன்.
சரி. பழைய வரலாறுகளை தேடி பார்த்தா ஒருத்தருக்குமே நல்ல வரலாறு இருக்காது. ஆகவே பழச மறப்போம். அப்போ எங்கன்னா கட்சிகளை வரைக்கும் நான் இதையும் வடிவாக சொல்லுறேன். நான் ஒரு ஃபோம் பஃப்ரா ஃபோம் பண்ணுறது, அதில் என்னுடைய ஃபேமிலி டீட்டெயில் அந்த டீட்டெயில் எல்லாம் போட்டு கடைசியில் ஒரு முத்திரை ஒட்டி சைன் பண்ணியிருப்பேன். ரைட். அதே நேரம் எங்களோட கட்சிகளை வரைக்கும் நான் கௌசல்யா உட்பட இதில் இது எல்லாருமே அந்த ஃபோமில் சைன் பண்ணியிருப்போம். அது முக்கியமானது என்னென்றால், இப்போ உதாரணம் தெரியும் உங்களுக்கு, கிளிநொச்சியில் அலன் என்ற ஒரு டீச்சர் ஒரு ஆள் 15 பாடசாலை மாணவர்களோட பிரச்சனைப்பட்டேன்னு சொல்லி பிரச்சனை போய் கொண்டிருக்கு. நாளைக்கு எங்கண்ட கட்சியில் அப்படி ஒரு ஆள் செய்துட்டார் என்றால் அவருக்கு நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்படும் என்றால் கட்சியில இருந்து நீக்குவோம். அது நான் செஞ்சாலும் கட்சியிலிருந்து நீக்கிறது தான், அது எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ரெண்டாவது, அவர் கட்சியின் கலங்க பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்தினதுக்குரிய வழக்கும் போடப்படும். அதை ஓமண்டு ஏற்றுக்கொள்கிற யாருமே வரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு நாங்களும் ஒரு மாத்திர கட்சியாக போயிட்டுட்டா, நாங்களும் ஒரு காசடிக்கிற கட்சியாக போயிட்டா சனம் வந்து கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும். அந்த ஃபோம் நாங்கள் எல்லாருமே சைன் பண்ணுறோம். தமிழில் தான் இருக்கு. பார்த்து எந்த மெம்பர்ஷிப்பை ஃபாரின்ல இருக்கிற ஆக்களும் மெம்பர்ஷிப் பே பண்ணி அவையும் அதில் சைன் பண்ணி எங்களுக்கு சீல் அனுப்பினா அப்புறம் மெம்பர்ஷிப் கார்டு இஷ்யூ பண்ணப்படும். ஒரு கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருப்போம். ஆனால் அதுக்காக சரியாக கஷ்டப்படுத்துவோம் மண்டி இல்லை. பழசுகளை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. அது இவன் நான் நேரடியாக சொல்கிறேன், கருணாமானுடையோ பிள்ளையானுடையோ அது யாருடைய நின்றார்ன்றது அது அரசியல் என்ற தேவை இருக்கே அவையே நின்றுவாங்க. தங்களுக்காக யார் முன்னோடியாக தங்களுக்கு யார் ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைச்சு நின்றவையா இருக்கட்டும். இப்போ அவேந்த அரசியல் சைவராக இருக்கேக்க பூச்சியமாக இருக்கேக்க அவர் தங்களுக்குரிய அரசியல் பாதுகாப்பை இன்னொரு ஒரு ஆள்கிட்ட நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட தான் தேடலாம். அந்த அவருடைய பாதுகாப்பை நான் கொடுப்பேன். அது அவர் அங்கே நின்றவர் இங்கே நின்றவர் அவற்ற துரோகி என்ற வரலாறு எல்லாம் வரலாறு. இப்போ இருக்கிறார்களும் நாங்கள் பார்க்கணும். இப்போ எல்லாரும் கூடாக்கள் என்ன கதைக்கணும்னா வடக்கு கிழக்கை இணைக்கக்கூடாது கதைக்கணும். நான் அதில் தெளிவாக இருக்கிறேன், வடக்கு கிழக்கை இணைக்கணும். ஏனென்றால் கிழக்கில் வீதாசாரம் குறைஞ்சக்காண்டி இவ்வளோ காலம் எங்களுக்கு ரத்தத்தை தந்து அந்த வன்னி மண்ணிலையும் இந்த மட்டக்களப்பு மண்ணிலையும் இந்த குடும்பி மலையிலையும் ரத்தம் போக போக பார்த்து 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 செத்தவன் ஆன்மா மேலே இருக்கும், உடம்பு மண்ணுக்கு கீழே இருக்கும். அவர்கள் எவ்வளோ கவலைப்படுவார்கள் நினைச்சு பாருங்க. வடக்கு கிழக்கு பிரிக்கிறதுக்கு தமிழரே ஆசைப்படுறாரு என்றால், ஆகவே என்னுடைய கட்சி கொள்ள வடக்கு கிழக்கு பிரிக்கக்கூடாது. ஏனென்றால் அது எங்களுக்கு பாதிப்பு வந்தால் கூட நாங்கள் அந்த பாதிப்பை ஏற்றுக்கொள்ளணும். ஏனென்றால் ஒரு காலத்தில் கிழக்கு மண் தான் வடக்கு மண்ணையே பாதுகாப்பாக வச்சிருந்து. ஆகவே அந்த வரலாற்றை மறக்கக்கூடாது. வேறு ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
இப்போ சுயேட்சை குழுவில் இருந்தது இப்போ மக்கள் நடவடிக்கை.